ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு. பிரஹ்லாதஸ்ய அனுச்சரித்தம் மகாபாகவதஸ்ய ச பக்திர்ஞானம் விரக்திஷ்ச யாதார்த்தியம் ச அஸ்ய வைஹரே. பதம் நாற்பத்தி நான்கு. சர்க்கஸ்திதி அப்யயே ஈசஸ்ய குணகர்மானுவர்ணனம் பராவரேஷாம் ஸ்தானானாம் காலேன வியத்யதோ மகான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரகலாதஸ்ய பிரகலாதரின் அனுச்சரிதம் அவரது செயல்களை படிப்பதால் அல்லது விவரிப்பதால் அறியப்படும் குணாதிசயங்களையும், மகாபாகவதஸ்ய மிகச்சிறந்த பரமபக்தரின் ச கூட பக்தி பரமபுருஷருக்கு செய்த பக்தி தொண்டையும், ஞானம் பரபிரம்மனின் பிரம்மன் பரமாத்மா மற்றும் பகவான் என்று உள்ள பரபிரம்மனின் பூரண அறிவையும், விரக்தி பௌதீக வாழ்வின் துறவையும், ச கூட யாதார்த்தியம் அவை ஒவ்வொன்றையும் பூரணமாக புரிந்து கொள்வதற்காகவே, ச மேலும் அஷ்ய இதன் வை உண்மையில் ஹரே எப்போதும் பரமபுருஷரின் தொடர்பாகவே சர்க்க படைத்தல் ஸ்திதி காத்தல் அப்யய மற்றும் அழித்தலின் ஈசஸ்ய எஜமானருடைய பகவானுடைய குண உன்னத குணங்கள் மற்றும் ஐஸ்வர்யங்களின் கர்ம மற்றும் செயல்களின் அனுவர்ணனம் சீட பரம்பரைக்கு உட்பட்ட வர்ணனை. பரே அவரே அவரேஷாம் தேவர்கள் என்றும் அசுரர்கள் என்றும் அறியப்படும் வெவ்வேறு வகையான ஜீவராசிகளின் ஸ்தானானாம் பல்வேறு கிரகங்களின் அல்லது வசிப்பிடங்களின் காலேன காலப்போக்கில் வியத்யய அனைத்தும் அழிக்கப்பட்டு விடுகின்றன. மகான் மிக பெரியவை என்ற போதிலும். டிரான்ஸ்லேஷன். இந்த வர்ணனை மிகச்சிறந்த பரமபக்தராகிய பிரகலாத மகாராஜனின் குணாதிசயங்களையும் நிலையான அவரது தூய பக்தி தொண்டையும் அவருடைய பக்குவமான அறிவையும் பக்குவமான அவரது பௌதீக துறவையும் விவரித்து கூறுகிறது.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றிற்கு காரணம் என்பதையும் இது விவரிக்கிறது. பிரகலாதர் அவரது ஸ்தோத்திரத்தில் பகவானுடைய திவ்யமான குணங்களை விவரித்துள்ளார். தேவர்கள் மற்றும் அசுரர்களின் பல்வேறு இருப்பிடங்கள் எவ்வளவு செல்வச் செழிப்பு மிக்கவையாக இருந்தாலும் அவை பகவான் கிருஷ்ணரின் உத்தரவினாலேயே அழிக்கப்பட்டு விடுகின்றன என்பதையும் பிரகலாதர் விவரித்துள்ளார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பாகவதம் பல்வேறு பக்தர்களின் குணாதிசயங்களை பற்றிய வர்ணனைகள் நிறைந்ததாகும். இந்த வேத இலக்கியம் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரது பக்தர்களையும் பற்றியது என்பதால் பாகவதம் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தை உண்மையான ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் கற்பதன் மூலம் ஒருவனால் பகவான் கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்திலும் ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களின் தன்மையையும் வாழ்வின் லட்சியத்தையும் பூரணமாக அறிந்து கொள்ள முடியும். ஸ்ரீமத் பாகவதம் அமல புராணம். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்தில் நாம் விளக்கியது போல இந்த ஸ்ரீமத் பாகவதம் மாசற்ற தூய வேத இலக்கியமாகும். ஆகவே ஸ்ரீமத் பாகவதத்தை புரிந்து கொள்வதாலேயே பக்தர்களுடைய செயல்களை பற்றியும் அசுரர்களுடைய செயல்களை பற்றியும் நிரந்தரமான மற்றும் தற்காலிகமான உலகங்களை பற்றியும் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தின் மூலமாக அனைத்தும் பூரணமாக அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.